அன்புள்ள Kondranki Dhanasekar யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்களே, ஒவ்வொரு ஜாதகத்திலையும் மாந்தி அப்படிங்கிற கோளை குறிச்சிருப்பாங்க. ராசி கட்டத்தில் சில பேர்த்து குறிக்காமல் இருந்திருப்பாங்க. ஆனால் சில பேர் மாந்தி அவசியமா இல்லையா அப்படிங்கிற ஒரு குழப்பம் இருக்கும். ஆனால் மாந்தி மிக அவசியமே அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. உங்களுடைய லக்னத்தில் இருந்து எண்ணி வர அது ரெண்டாம் இடமா மூணாம் இடமா நலமாக இருக்கலாம், பன்னெண்டாம் இடம் வரைக்கும் மாந்தி உட்கார்ந்த பலன்களை நம்ம பார்க்கலாம். மாந்தி அப்படிங்கிறது ஒரு சாபம், துர்மரணம், எதிர்பாராத விபத்துகள், அதே எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள், வீண் அவமானங்கள், அதாவது வந்து துர் சக்திகளால் வரக்கூடிய துன்பங்கள், புத்தி மாறுபடுதல், பிரேத நிலை. அதே மாதிரி இந்த மாந்தி காலகட்டங்கள் எல்லாம் வந்து, அதாவது மாந்தியை குளிகனும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது டெய்லியுமே குளிகன் காலமும் இருக்கும். இந்த குளிகன் காலத்துல எல்லாம் வாங்கிய கடனை கொடுக்கறது, நன்கொடைகளை கொடுக்கறது போன்ற விஷயங்களும் பண்ணலாம். நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. இப்போ இந்த காலகட்டத்தில் எப்போவுமே பொதுவாக குளிகன் காலத்தில் சவத்தை எடுக்க மாட்டாங்க, அடக்கம் பண்ண மாட்டாங்க, எடுக்கவும் மாட்டாங்க. ஏன்னா அதை திரும்ப திரும்ப பண்ணும். அதனால் வந்து சவத்தை வந்து குளிகன் காலத்தில் எடுக்க மாட்டாங்க. அது மாந்தியினுடைய காலமாக பார்க்கப்படுது. சரி, லக்ன பாவகத்தில், லக்னம்ங்கிறது நம்முடைய தோற்றம், பண்பு, செயல்பாடுகள். இந்த இடத்துல மாந்தி உட்கார்ந்தது அப்படின்னா ஒரு நோய்த்தன்மை எப்பொழுதுமே இருக்கும், ஒரு பிடிவாத சிந்தனை இருக்கும், ஒரு வன்முறையான சிந்தனைகளும் முரட்டு குணம் இருக்கும். மற்றவங்க மேலே எரிச்சல் அதிகமாக அவங்களுக்கும் வரும். அதே மாதிரி எரிச்சல் வரவைப்பொருளாகவும் இருப்பாங்க. உடல் அமைப்பு அவ்வளோ சீராக இருக்காது. ஆனால் தன்னை எல்லாரும் அழகாக இருக்கணுங்கிறது அவங்க சொல்லணும்னு விரும்புவாங்க. இதனாலேயே வந்து இது பெண்களுக்கு லக்னத்தில் இருக்கும்போது கொஞ்சம் இந்த பிரச்சனை இருக்குது. இந்த அழகு பிரச்சனை வந்து அவங்களுக்கு அதிகமாக வருது. ஏதோ ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது எப்படின்னா, உடல் ரீதியாக ஏதோ ஒரு நோய்த்தன்மையை வாங்கிக்கிட்டே இருக்கிறாங்க லக்னத்தில் மாந்தி இருக்கக்கூடியவர்கள் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஆனால் இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்படியாவது பொன் பொருள் வீடு போன்ற இதெல்லாம் வந்து எப்படியாவது சேர்ந்துருது. ஏன்னா இவங்களுடைய சிந்தனைகள் ஏதோ ஒரு விதத்திலையாவது இவங்களுக்கு வந்து முன்னேற்றி அந்த சொந்த வீடு வாகன சொத்துக்களை சேர்த்தக்கூடிய வகையில் உந்துதல் படுத்தும். மற்றவங்களை காட்டில் லீட் ஆகணும்னு நினைப்பாங்க, அதே மாதிரி லீட் ஆவாங்க, அதாவது முன்னோக்கி செல்வார்கள். சரி, இரண்டாம் இடமான இந்த தனம், குடும்பம், வாக்குஸ்தானம்னு சொல்லக்கூடிய மாங்கல்ய ஸ்தானத்தில் உட்காருவது அவ்வளவு சிறப்பான்னு கேட்டிங்கன்னா இல்லை. பொதுவாக இந்த இடத்துல மாந்தி உட்காருவது அப்படிங்கிறது கொஞ்சம் மாங்கல்ய தோஷமாகத்தான் பார்க்கப்படுது. இது ஜாதகம் பார்க்கும்போது தான் இதற்குண்டான இதெல்லாம் நம்ம கொடுக்க முடியும். இது கணவன் மனைவியுடைய தேவையற்ற ஒரு பிரச்சனைகளை வந்து தேவையில்லாமல் கொடுக்கிறது. மனைவி ஜாதகத்துக்குள்ளே இருக்கும் பொழுது இது கணவருக்கு சில ஆயுள் க கண்டங்கள்னு சொல்லக்கூடாது, குறைபாடுகள், அதாவது வந்து நோய் ரீதியாக ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனை கொடுத்துட்டே இருக்கும். ஹாஸ்பிட்டல் அது இதுன்னு ஏதாவது ஒன்று கொடுத்துட்டே இருக்குது. அதை அதனால் கொஞ்சம் பார்த்து இருக்கணும் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி சொத்துக்கள்லாம் வந்து திடீர்னு சேர்த்து வச்சுக்கிற சொத்துக்களை திடீர்னு கடனுக்கு போகிறது, இந்த மாதிரி விஷயங்களையும் இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய மாந்தி பண்ணும். அதனால் வந்து இது வந்து பார்த்திங்கன்னா அடமானம் வைக்கக்கூடிய, ஏன்னா இது வருமானத்தை காட்டக்கூடிய இடம் இல்லை, அதனால் இது வந்து அடமானத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புகளையும் உருவாக்கிடுது. பொதுவாக இரண்டாம் இடத்துல மாந்தி உட்காருவது அவ்வளவு சிறப்பான அம்சம் அல்ல. அடுத்தது மூணாம் இடம்னு சொல்லக்கூடிய உபஜயஸ்தானம், கீர்த்தி போல் கௌரவத்தை காட்டக்கூடிய இடத்துல உட்காரும்போது இது உணர்ச்சிகளை வந்து தூண்டக்கூடிய இடம். இந்த இடத்துல மூணாம் இடத்துல மாந்தி உட்காருவது மிகவும் சேமம் தான். இங்கே பார்த்தீங்கன்னா மற்றவங்க முன்னாடி ஒரு ஜைஜானிக்கா ஒரு ஆளுமையாக தம்மளை காட்டிக்குவாங்க, நல்ல தலைவராக காட்டிக்குவாங்க, நல்ல தொடர்பை மற்றவங்ககிட்ட ஏற்படுத்திக்குவாங்க, முயற்சிகள் அதிகமாக எடுத்து நல்ல மதிப்பை உருவாக்க பார்ப்பாங்க. அப்போ வந்து இவர்களுக்கு ஒரு மற்றவங்க ஒரு வெற்றிடத்தை உருவாக்குவாங்க. அது அரசியலாகட்டும், அது வந்து பார்த்திங்கன்னா தொழிலாகட்டும், மற்றவங்க வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க, அந்த ஒரு மேனேஜிங் போஸ்ட்டாக இருக்கலாம், இல்லை அதி ஒரு ஒரு அரசியலாக இருந்தானா ஒரு செயலாளர் போஸ்ட்டாக இருக்கலாம். அந்த இடம் காலியாகிடும். அப்போது இவங்க வந்து ஈஸியாக வந்துடுவாங்க. அப்போது இந்த இடத்துல வந்து ஒரு வெற்றிடத்தை, அதாவது வந்து இவங்களுக்கு ஒரு சுலபமாக ஒரு இடத்த வந்து கொடுக்கும் இவருடைய முன்னேற்றத்துக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கணும். இவங்க வந்து அதிகமாக எந்த அளவுக்கு ட்ரை முயற்சி எடுத்தாலும் அந்த அளவுக்கு எஃபர்ட் அப்படிங்கிறது கண்டிப்பாக அது கொடுத்துருது, அந்த அளவுக்கு தன்னம்பிக்கையும் கொடுத்துருது. மூணாம் இடத்துல மாந்தி இருப்பது நல்ல ஒரு திறனை கொடுக்கக்கூடிய இடமாகத்தான் பார்க்கப்படுது. இது முயற்சி ஸ்தானத்துக்கு உட்கார்றது நல்ல விஷயமே. அடுத்ததாக நாலாம் இடம்னு சொல்லக்கூடிய வீடு, வாகன சொத்துக்களை காட்டக்கூடிய இடத்துல இது சுகஸ்தானம். இந்த இடத்துல வந்து உட்காருவது அவ்வளவு சுகம் இல்லை. ஏன்னா நம்மளுடைய வாஸ்து குறைபாடுள்ள வீடுகளோ அல்லது வாகனங்களை ஏதாவது பழுது பிரச்சனைகளோ, அம்மாவுக்கு உடல்நலை பிரச்சனைகள், இந்த மாதிரி ஏதாவது ஒன்று அப்பப்போ நடந்துக்கிட்டே இருக்குது. அப்போது இந்த இடத்துல கிரக சேர்க்கைகளை நம்ம கவனிக்கணும். பொதுவாக எந்த கிரக சேர்க்கை நடந்தாலும் இந்த நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த குளிகன் உட்கார்ந்த இடத்துல இந்த பிரச்சனை கொடுக்குது. இது சனியின் மைந்தனாக பார்க்கப்படுது, சூரியனுடைய பேரன்கிற கணக்குலாம் பார்க்குறாங்க. நாம் வந்து அப்படி பக்தி மார்க்கத்தில் பேச வேண்டாம். ஆனால் இதுவும் சனி மாதிரி ஒரு மோசமான பலன்களை இதுவும் கொஞ்சம் அதிகமாகவே கொடுக்குங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அப்போது இந்த சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், இதை அடமானம் வைக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து அதிகமாக கொடுக்குது. அப்போது வந்து பார்த்திங்கன்னா தாயார் வர்க்கம், தாயாரினுடைய வர்க்கத்தின் மேலே வந்து பகை வருது, அங்கே சொத்து பிரச்சனைகளை உருவாக்குறது, இதெல்லாம் வந்துடுது. அம்மா மேலே பிரியம் அதிகமாக இருக்கும். ஆனால் அவங்களுக்கு மேலே பிரியம் வர்றதுக்கு காரணம்னா அவங்களுடைய நோய் நொடி, அவங்களுக்கு ஏதாவது சீக்கிரமாகவே அவங்க நம்மளை விட்டு போயிடுவாங்களா, இந்த மாதிரி தேவையற்ற ஒரு எண்ணங்களை வளர்த்திக்கிட்டே இருக்கும். ஆனால் இதனால் அம்மாவுக்கு ஆயுளுக்கெல்லாம் பிரச்சனை இல்லை, ஆனால் நோய்த்தன்மையை கொடுத்துக்கிட்டு இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். சரிங்களா? நம்முடைய வண்டி வாகனங்களை எப்பவுமே சரியாக வச்சுக்கணும். வில்லங்கமான சொத்துக்களை வந்து வாங்கிடக்கூடாது. ஒரு முறைக்கு இரண்டு முறை வந்து செக் பண்ணிட்டு வாங்கணும். அதே மாதிரி வாகனங்களையும் பழைய வாகனங்களை வாங்காமல் புது வாகனங்களை வாங்குவது அப்படிங்கிறது நல்லது. எல்லாரும் ஓட்டிகிட்டு இருக்கிற வாகனத்தை நாம் வாங்கினா பிரச்சனை இல்லை. நாம் புதுசாக ஒரு கம்பெனி வருது, புதுசாக இப்போ தான் லான்ச் பண்ணிக்கிற போய் வாங்கினாங்கன்னா பிரச்சனை வந்துடுது.
அதனால் நான்காம் இடத்தில் மாந்தி இருப்பது அப்படிங்கிறது கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதும், அவ்வளோதான், பெரிய பாதிப்புகள் இல்லை. ஐந்தாம் இடத்தில் மாந்தி உட்கார்வது அது பூர்வ புண்ணிய தோஷமாகவும் புத்திர தோஷமாகவும் பார்க்கப்படுது. புத்தர்களால் ஏதாவது புத்தர்கள் நாம் ஒன்று நினைக்க அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அவர்கள் ஒரு விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி இருப்பாங்க. அப்போ புத்திர சம்பந்தப்பட்ட விஷயத்தில் தோஷத்தையும் கொடுக்குது, தாமதத்தையும் கொடுக்குது, சில பேருக்கு அபார்ஷன் மாதிரி பிரச்சனைகளையும் கொடுத்துருது. ஆனால் இறை இறை சக்தி மேலே அதிகமான ஆர்வம் வரும். குறிப்பாக அஞ்சில் மாந்தி இருக்கிறவங்க வீரியமான பெண் தெய்வங்கள், காளி, பிரத்யங்கரா, அதே மாதிரி பைரவர், கருப்புசாமி, இந்த மாதிரி மேலே ஆர்வம், ஐயனார், காவல் தெய்வங்கள் மேலே ஆர்வம் அதிகமாக போகுது, இறை உணர்வு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. அதே மாதிரி ஒரு ஸ்டெடி மைண்ட் இருக்கிறது இல்லை, அப்பப்போ வந்து மாறிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் ஆன்மீகத்தில் மட்டும் ஒரே மாதிரி மனநிலையில் இருக்கிறாங்க. கடவுள் பக்தி, ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட செயல்களை ஈடுபடும் போது இது நல்லபடியாக இருக்குது. பெண்களால் இரு பெண் இப்போ ஒரு பெண்ணாக இருக்கிறீங்கன்னா ஆண்கள் மேல் ஒரு மோகமாக இருக்கிறது, ஒரு ஆணாக இருந்தால் பெண் மேலே மோகம் அதிகமாகத்தான் இருக்குது. எளிதில் காதல் அப்படிங்கிறது வந்துடுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். புத்தர்களுக்கு நோய் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நினச்சி கவலைப்படுறது அதிகமாக இருக்கும். ஐந்தில் மாந்தி இருப்பது பொதுவாக ஐந்தில் மாந்தி பிதிர்தோஷங்கள், பூர்வ புண்ணிய தோஷங்களை சுட்டி காட்டுற அமைப்பு. இதை வந்து ஜாதகம் பார்க்கும் பொழுது சில விஷயங்களை பரிகாரங்களை சொல்லுவோம். ஆறாம் இடத்தில் மாந்தி இருப்பது நன்மை. ஏன்னா ருண ரோக சத்துருஸ்தானம், கடன் பகை நோய் காட்டக்கூடிய இடம் இது. இந்த இடத்துல மாந்தி உட்காரும்போது கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும். பகை அப்படிங்கிறது அவங்க ஏதோ அவங்களாலேயே முடியாமல் போகிறது, அவங்களே கொஞ்சம் நொடிஞ்சு போகிற மாதிரி ஆகிறது. நாம் கடன் வாங்குற இடத்துல அவங்க பகை, நாம் ஒருத்தர் நம்ம நம்மளை ஒருத்தர் பகைப்படுத்துகிறார் அப்படின்னா அவருக்கு முடியாமல் போகிறது அப்படிங்கிற மாதிரி ஆகிடும். அப்போது இந்த கடன் பகை நோய் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கும் இந்த இடம் உத்தியோக பாவமாக இருக்கிறதுனால மாந்தி சம்பந்தப்பட்ட இந்த பலன்கள் இந்த ஆறாம் இடத்துக்கு உட்காருவது மிக மிக நன்மை. உத்தியோக பாவத்துக்கு நன்மை. கடன் சிக்கல்கள் இருந்தாலும் மெ மெல்ல மெல்ல மீண்டு வந்துடலாம், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போவாங்கன்னு எடுத்துக்கலாம். ஒரு தந்திரமான வழியில் எல்லாத்தையும் வந்து யோசனை பண்ணி அதை வந்து பார்த்திங்கன்னா ஜெயிக்கிற ஆற்றலை கொடுத்துருது. வாங்கிய கடனை திருப்பி கொடுப்பதற்கான வழியை கண்டிப்பாக ஏற்படுத்தி தந்துடும். எதிரிகளை அதிகமாக வைத்துக்கொள்ள மாட்டார்கள். எதிரிகள் இவர்களுக்கு அதிகமாக இருக்கவும் மாட்டாங்க. எதிரிகளை அழிக்கும் திறன் இவர்களுக்கு இருக்குது, டெஸ்ட்ராய் பண்ணிடுவாங்கன்னு எடுத்துக்கலாம். மந்திர தந்திரங்கள் அதிகமான ஆர்வம், மாந்திரீகங்கள், அதே மாதிரி மீடியம் பயிற்சி, ஆவி உலக வழிபாடு மேல் ஆர்வம், இதெல்லாமே வந்துடுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஆறாம் இடத்தில் மாந்தி இருப்பது சிறப்பே.